Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் பார்வையாளர் மற்றும் மேனாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்களிடம் அரசியல் ஆலோசகராக அனுபவம் பெற்றவர் பொன்ராஜ் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
தமிழ்நாடு அளவில் இன்று பேசப்படுகின்ற ஒரு விஷயம் வந்து திமுக பாஜக நெருங்குது அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. பார்த்தீங்களா, ராஜ்நாத் சிங் வந்து நாணயத்தை வெளியிடுகிறார் அப்படின்னு எடப்பாடி அதை விமர்சனமாக பண்ணுறாரு. பாஜக திமுக ரெண்டு பேருமே அதை மறுக்கிறார்கள். இருந்தாலும் பார்த்தீங்களா, உதயநிதியும் அண்ணாமலையும் பேசினாங்க, இவரே ஃபோன் போட்டார் சிஎம்ஏ, annamalai எங்கன்னு தேடுறாரு முதலமைச்சர் அப்படின்னு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சு திமுக பாஜக கள்ள உறவு, இவர்களுக்கிடையே ஒரு அரசியல் இது இருக்குன்னு அதிமுக, நாம் தமிழர் போன்ற அமைப்புகள் வந்து இந்த விமர்சனத்தை தொடர்ச்சியாக வைக்கிறாங்க. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க? இந்த கலைஞர் அவர்களுடைய நாணய வெளியீட்டு விழாவுக்கு ஒரு ஒன்றிய அரசின் சார்பில் ராஜ்நாத் சிங் கலந்து கொண்டதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவதுங்க, இது மத்திய அரசினுடைய விழா. இது வந்து மத்திய அரசு வந்து நாணயத்தை வெளியிடுவதற்குரிய முழு உரிமையும் மத்திய அரசுக்கு தான் இருக்கிறது. அந்த நிகழ்ச்சியில முதல்வர் வந்து ஒரு நல் உறவை பேண வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில இவர் வந்து முதல்வர் வந்து அண்ணாமலைக்கு போன் பண்ணி கூட கூப்பிட்டிருக்கலாம், பிஜேபி கட்சியினர்களை அழைத்திருக்கலாம். இவர்கள் வந்து அந்த தனது எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் பிளசன்ட்ரிஸ் வந்து இது ஒரு நிகழ்ச்சியில நடப்பது சர்வசாதாரணம். ஆனா தமிழ்நாட்டுக்கு அது புதுசு. பட் ஆனா இது வந்து ஃப்ரம் the beginning முதல்வர் வந்து ஒரு பெருந்தன்மையை கடைபிடித்து வருகிறார். இது வந்து ஆனால் நீங்கள் இதை வைத்துக் கொண்டு பிஜேபி திமுக உறவு ஏற்பட்டது என்று சொல்வதை நான் நம்பவில்லை. ஏனென்று சொன்னால் இது சித்தாந்த ரீதியிலான ஒரு மோதல். அப்ப அந்த திராவிட சித்தாந்தத்திற்கும் இந்துத்துவ சித்தாந்தத்திற்கும் அடிப்படையிலேயே வேறுபாடு இருக்கிறது. எனவே அந்த சித்தாந்தம், ரெண்டு சித்தாந்தமும் ஒன்றாகுவதற்கு வாய்ப்பில்லை. ஒட்டுமொத்தமாக அரசியல் நிலைப்பாடுகளில் பல்வேறு காலகட்டங்களிலே வந்து திமுக அரசு இந்த பிஜேபியினுடைய சித்தாந்தங்களை எதிர்த்து வந்திருக்கிறது. இருந்தும் இந்த குற்றச்சாட்டுகள் வந்து ஓரளவிற்கு ஒரு சப்ஸ்டான்சியல் இம்பார்ட்டன்ஸ் பெறுகிறது. அதற்கு காரணம் என்ன என்று நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அதிகாரிகள் மட்டத்தில் நடைபெறக்கூடிய செயல்கள். இப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா எஜுகேஷன் பாலிசி, நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை, தேசிய கொள்கையை திமுக கொள்கை அளவில் எதிர்க்கிறது. ஆனால் செயல்பாட்டு அளவில் இங்கு வந்து அது கொஞ்சம் கொஞ்சமாக இங்கு திணிக்கப்படுகிறது என்றுதான் திணிக்கப்படுகிறது. அதற்கு உடந்தையாக அரசு அதிகாரிகள் செக்ரட்டரி மட்டத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் திமுக ஆட்சிக்கு நெருக்கமாகவும் இருக்கிறார்கள். அப்ப இது வந்து பிஜேபி வெளியே எதிர்க்கிறது, உள்ளே சமரசம் செய்கிறது என்பதற்கு இது ஒரு சான்றாக அமைந்து விடுகிறது. இது ஒண்ணு.
ரெண்டாவது நீங்க பாத்தீங்க அப்படின்னா, ஆளுநர் மூலமாக திமுக அரசை செயல்பட விடக்கூடாது என்பதுதான் மோடியினுடைய அரசின் திட்டம், அமித்ஷாவின் திட்டம். இது எதிர்கட்சி ஆளக்கூடிய அனைத்து மாநிலங்களுக்கும் பொருந்தும், அது தமிழ்நாட்டுக்கும் பொருந்தும். ஒரு கவர்னர் RN Ravi அவர்கள் இதை செய்து கொண்டு வருகிறார், இதை தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறார். ஒரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா RN Ravi அவர்கள் தன்னிச்சையாக துணைவேந்தர்களை நியமிக்கிறார். அந்த துணைவேந்தர்களுக்கும் மாநில அரசிற்கும் ஒரு டக்காஃபார் நடந்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக உயர்கல்வித்துறை பல்கலைக்கழகங்கள் இன்றைக்கு பல்வேறு பல்கலைக்கழகங்கள் இன்றைக்கு செயலற்ற நிலைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு யார் காரணம் என்று பார்த்தால் உயர்கல்வித்துறை அமைச்சர் இருக்கிறாரா இல்லையா என்று கேள்வி கேட்க வேண்டிய நிலை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் உயர்கல்வியினுடைய அதிகாரிகள், பினான்ஸ் செக்ரட்டரிஸ், அப்புறம் வந்து இந்த ஆடிட் அண்ட் அக்கவுண்ட் ஆபீசர்ஸ், அதாவது local fund auditor, audit account officers, இவர்கள் மூவருக்கும் இடையில் ஒரு சதுரங்க வேட்டை நடந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் பல்கலைக்கழகத்தினுடைய நிர்வாகத்தை பந்தாடுகிறார்கள். இவர்கள் பல்கலைக்கழகத்தை பல்வேறு ஆடிட் அப்ஜெக்ஷன், எல்லா நிறுவனத்திலும் ஆடிட் அப்ஜெக்ஷன் வரத்தான் செய்யும். ஒவ்வொரு யூனிவர்சிட்டியில வரும், இண்டஸ்ட்ரியில வரும், கவர்மெண்ட்ல வரும், எல்லா இடத்துலையும் ஆடிட் அப்ஜெக்ஷன் வரும். அந்த ஆடிட் பேராவை சரி பண்ணி ஆன்சர் பண்ண வேண்டிய பொறுப்பு துணைவேந்தருக்கும் ரிஜிஸ்ட்ராருக்கும் இருக்கிறது. செனட் சிண்டிகேட் அதை மேற்பார்வையிடும். ஆனால் அந்த லோக்கல் ஃபண்ட் ஆடிட்டர் மூலமாக இன்றைக்கு பல்கலைக்கழகங்களுடைய செயல்பாடு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. பல்கலைக்கழக ஊழியர்கள் இன்றைக்கு தனக்கு அடுத்த மாதம் சம்பளம் கிடைக்குமா கிடைக்காதா என்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். பென்ஷனர்ஸ் வந்து இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒட்டுமொத்த உயர்கல்வித்துறை இன்றைக்கு ஸ்டாண்ட்ஸ்டிலாக மாறி இருக்கிறது. அப்படி என்றால் என்ன? பிஜேபியினுடைய எண்ணம் தமிழகத்தில் உயர்கல்வி சிறந்து விளங்குகிறது, இந்த உயர்கல்வியினுடைய அச்சாணியை ஒடிக்க வேண்டும். அச்சாணியை யார் மூலமாக ஒடிப்பது? கவர்னர் மூலமாக ஒடிப்பது. அப்படி கவர்னரை பயன்படுத்தி துணைவேந்தர்களை நியமித்து துணைவேந்தர்களை தன் கழிப்பாக ஆக்கக்கூடிய வகையில் கவர்னர் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அதற்கு உறுதுணையாக உயர் எஜுகேஷன், ஹையர் எஜுகேஷன் அதிகாரிகளும் அதற்கு தாளம் போட்டு இந்த பல்கலைக்கழகத்தை நொறுக்கி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், இதை கண்டும் காணாமல் முதல்வர் இருக்கிறார் என்று சொல்லும் பொழுது, அப்ப முதல்வர் பிஜேபியினுடைய சதி திட்டங்களுக்கு இந்திய தமிழக உயர்கல்வித்துறையை பலி கொடுக்கிறாரா என்ற கேள்விக்கு யார் பதில் சொல்வது? யார் பதில் சொல்வது? இப்ப சொல்வதற்கு யார் இருக்கிறார்கள்? உயர்கல்வித்துறை செயலாளர் சொல்வாரா? இல்ல உயர்கல்வித்துறை அமைச்சர் சொல்வாரா? இல்ல பினான்ஸ் செக்ரட்டரி சொல்வாரா? இல்ல சீஃப் செக்ரட்டரி சொல்வாரா? இல்ல முதல்வர் சொல்வாரா? யார் சொல்றது? இந்த பல்கலைக்கழக மெட்ராஸ் யூனிவர்சிட்டி ஸ்டாண்ட்ஸ்டிலா இருக்கு, மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டி ஸ்டாண்ட்ஸ்டிலா இருக்கு, பாரதிதாசன் யூனிவர்சிட்டி செயல்படல, பெரியார் யூனிவர்சிட்டி ஸ்டாண்ட்ஸ்டிலா இருக்கு, இப்படி பாரதிதாசன் யூனிவர்சிட்டி ஸ்டாண்ட்ஸ்டிலா இருக்கு, எல்லா பல்கலைக்கழகங்களும் ஸ்டாண்ட்ஸ்டிலா இருக்கு. அப்ப மத்திய அரசுடைய ஈவில் டிசைன்ஸுக்கு RN ரவியினுடைய கவர்னருடைய சதித்திட்டங்களுக்கு நீங்கள் தமிழகத்தினுடைய உயர்கல்வித்துறையை ஏன் பலி கொடுக்கிறீர்கள்? இந்த கேள்விக்கு யார் பதில் சொல்றது? அப்படி இப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு துறையிலும் இன்றைக்கு போலீஸ் துறையில பல்வேறு போலீஸ் அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் இன்றைக்கு பிஜேபியினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. இன்றைக்கு ஒரு முதல்வருக்கு தகவல் தெரிவதற்குள்ளாக ஒரு புரோக்கருக்கு தகவல் தெரிகிறது, ஒரு அரசியல் புரோக்கர்களுக்கு தகவல் தெரிகிறது. எப்படிங்க அது எப்படி நடக்கிறது? அப்ப கண்ட்ரோல் யாரிடம் இருக்கிறது? அப்ப ஒட்டுமொத்தமாக annamalai க்கு அடிமையாக பல்வேறு IPS ஆபீசர்கள் இருக்கிறார்கள் என்று இன்றைக்கு தகவல் கசிகிறது. அப்ப யாரிடம் உள்துறை யாரிடம் இருக்கிறது? முதல்வரிடம் இருக்கிறதா இல்ல annamalai யிடம் இருக்கிறதா? இந்த கேள்வி வருமா இல்லையா? அப்ப இப்படிப்பட்ட விஷயங்கள் கிரவுண்ட் லெவல்ல நடக்கிறது என்பது முதல்வருக்கு தெரியுமா தெரியாதா என்பதே கேள்வியா இருக்கிறது. அப்ப இதை முதல்வர் கவனத்தில் கொள்ள வேண்டும். இதை முதல்வர் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆட்சியில் இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். இதை சரி பண்ணவில்லை என்று சொன்னால் திமுக அரசிற்கு 2026 சோதனை காலமாகத்தான் வரும் என்பதை அவர்கள் மனதில் கொள்ள வேண்டும்.
ஒரு முக்கியமான விழிப்புணர்வை கொடுத்துருக்கீங்க. திமுக பாஜக நெருங்குதா, பாஜக திமுகவை நெருங்குதாங்கிறதெல்லாம் மேலோட்டமான விஷயம். அதெல்லாம் அரசியல் தேர்தல் கணக்கு. தமிழ்நாட்டில் பாஜக எதிர்ப்பு இருக்கிறதுனால திமுக சேராது, ஐடியாலஜிக்கல் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறனால சேராதுங்கிறதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும், உங்களுடைய நிர்வாக மட்டத்துக்குள், திமுக ஆட்சியினுடைய நிர்வாக மட்டத்துக்குள் RSS காரங்க புகுந்திருக்காங்க, annamalai யோட தொடர்புல RSS ஊழியர்கள் இருக்கிறாங்கங்கிறது கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். அது திமுக ஆட்சியே நடைபெற்றாலும் RSSும் பாஜகவும் ஆளுநரும் இந்த வேலையை பார்த்து கொண்டு இருக்கிறார்களே, இதை நீங்கள் கண்டிக்கணும் அப்படிங்கிறத முதலமைச்சருக்கு வேண்டுகோளாக வச்சுருக்கீங்க. கண்டிப்பாக இந்த நேர்காணல் அரசு தரப்பிலிருந்து இருக்கக்கூடியவர்கள் பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக அது நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு நம்ம நம்பலாம். ஆனால் அதே சமயம் வந்து இந்த annamalai யை பாஜக இது திமுக அழைத்தது இதெல்லாம் ஒரு விமர்சனமாக வந்தனாலவே என்னவோ, murasoli யில் வந்து ராஜ்நாத் சிங்கும் முதலமைச்சரும் இருக்கிற படத்தை மட்டும் போடுங்க, annamalai இருக்கிற படத்தை கட் பண்ணி தூக்கிடுங்க அப்படின்னு ஒரு ஆர்டர் வந்ததாகவும், murasoli யில் அப்படி தான் படம் போட்டிருக்கிறதாகவும் தகவல் வந்திருக்கு. இன்றைக்கி ஒருவேளை அந்த திமுக பாஜக உறவுங்கிற அந்த விமர்சனத்தை தவிர உடனே நிறுத்தணும் அப்படின்னு கூட நினச்சிருந்துருக்கலாம். அப்போ அதை எடுத்துருங்கப்பா அப்படின்னு. ஏன்னா annamalai கூப்பிட்டாரு, annamalai யை ஃபோனில் கூப்பிட்டாரு, உதயநிதியோட பேசினார், முதலமைச்சர் தேடினார் annamalai யை அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் வந்ததுனால annamalai படத்தை தூக்கிடுங்க அப்படின்னு கூட அவங்க சொல்லியிருக்கலாம், இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு. ஆனால் இன்னைக்கு காலைல வானதி சீனிவாசன் கூட முதலமைச்சரை வந்து சந்திச்சிருக்கிறாங்க. ஆனால் அதற்கு காரணமாக கோவை விமான நிலையம் மேம்பாடு திட்டம் இது தொடர்பாக பேச வந்ததாக சொன்னாங்க. இருந்தாலும் இந்த திமுக பாஜக உறவுங்கிறது ஒரு 4 நாளாக தொடர்ச்சியாயிருச்சு. ராஜ்நாத் சிங் வந்தார், annamalai வந்தார், வானதி சீனிவாசன் சிஎம் சந்திச்சாங்க அப்படி தொடர்ந்து வந்துக்கிட்டு இருந்த செய்திக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக annamalai யை கட் பண்ணி தூக்குங்கன்னு அவங்க சொல்லியிருக்காங்கன்னு நினச்சிக்கலாமா? திமுக இந்த விஷயம் வளர்றதை விரும்பலை, இப்படி ஒரு டாக் வர்றதை விரும்பலைன்னு எடுத்துக்கலாமா?
ஆமா, அதாவது வந்துங்க ஒரு அரசு விழாவா இருக்கு. மத்திய மாநில அரசுகள் டெமோக்ராட்டிக் பெடரலிசம் என்று நாம் சொல்லும் பொழுது மத்திய மாநில அரசுகள் சார்பாக நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளுக்கு முதல்வரும் மத்திய அமைச்சர்களும் கலந்து கொள்வது இதெல்லாம் வந்து ஒரு ஒரு சம்பிரதாயமான ஒரு செயல். இது வந்து ஒரு ஒரு ஆரோக்கியமான அணுகுமுறை கூட தான். ஆனால் இதை அரசியல் படுத்தும் பொழுது இந்த அரசியல்ல வந்து திமுக பிஜேபி கூட்டணி என்று வந்தால் திமுகவுடைய கதை முடிந்தது என்றுதான் அர்த்தம். அதிமுக பிஜேபி கூட்டணி வந்தது, அதிமுகவுடைய கதை முடிந்தது, முடித்து வைக்கப்படுகிறது. அப்ப திமுக எப்படி பிஜேபியோட கூட்டணி சேரும்? சேர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதுக்கான அப்படி செய்து கொண்டால் அவர்கள் தங்களுக்கு தாங்களே அழித்துக் கொள்வதற்கு சொந்த காசுல சூனியம் வைப்பதாகத்தான் அர்த்தம். அதை செய்ய மாட்டார்கள். அது திமுக செய்யாது என்றுதான் நான் நம்புகிறேன். என்றால் இன்றைக்கு திராவிட சித்தாந்தத்தை எடுத்து முன்னெடுத்து செல்லக்கூடிய ஒரே கட்சியாக இருப்பது திமுக மட்டும்தான். எனவே அதை செய்ய மாட்டார்கள் என்றுதான் நான் நம்புகிறேன். அப்படி செய்தார்கள் என்று சொன்னால், இப்படிப்பட்ட நான் சொல்லி குறிப்பிட்ட நிகழ்ச்சிகள் எல்லாம் தொடர்ந்து நடக்குமே என்று சொன்னால் கண்டிப்பாக பிஜேபியும் திமுக ரெண்டும் உள்ளே கூட்டணி, வெளியே அவர்கள் பகை என்ற நிலை மக்களுக்கு நம்பும் வகையில் வருமேயானால் அது திமுகவுக்கு எதிராகத்தான் சென்று முடியும். அப்படிப்பட்ட நிலை திமுகவை, அப்படி நிலைக்கு திமுகவை தள்ளமாட்டார் திரு mkstalin என்றுதான் நான் நினைக்கிறேன். எனவே அதன் வெளிப்பாடாக கூட முரசொலியிலே இந்த படத்தை தூக்கி இருக்கலாம் என்றுதான் நான் கருதுகிறேன்.
ஆனால் பாரதிய ஜனதாவை பொறுத்தவரையும் இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க, எல்லாத்தையும் பவர் பாலிடிக்ஸாக பாருங்கள், ஐடியாலஜி பாலிடிக்ஸ்லாம் இப்போ கிடையாது. ஓட் பாலிடிக்ஸில் திராவிடியன் பாலிடிக்ஸோ இந்துத்துவா பாலிடிக்ஸோ காங்கிரஸ் பாலிடிக்ஸ்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், எல்லாமே பவர் தான். இன்னைக்கு பாஜக விரும்பியோ விரும்பாமலையோ திமுக வந்து டெல்லியில் வந்து அதிக இடங்களை பெற்று இருக்கிறது. ஸோ ஒரு வலிமையான மாநில கட்சியாக இங்கே இருக்குது. இங்கேயும் பெரும்பான்மை நம்பரோடு இருக்கிறாங்க. மத்தியிலையும் அவங்க தனிப்பட்ட முறையில் எம்பிக்கள் எண்ணிக்கை அதிகம். ஸோ இந்த மாதிரியான ஒரு மாநில கட்சி, ஒரு ஸ்டேட் பார்ட்டி ஒரு விஷயத்தை பண்ணும்போது அவங்க விரும்புகிறாங்களோ இல்லையோ ஒரு அப்பீஸ் பண்ணிக்குவோம், நாங்கள் கலைஞர் நாணயமோ பண்ணிக்குவோம், பேனா சிலையா அதெல்லாம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை வந்து பாஜக செஞ்சுக்கும் அப்படிங்கிறாங்க. இதில் ஒரு பவர் பாலிடிக்ஸ் கணக்கு திமுகவுக்கு இருக்கோ இல்லையோ பாஜகவுக்கு இருக்குங்கிற மாதிரி ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வேஷன் இருக்கு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
கண்டிப்பா அது வந்து பவர் பாலிடிக்ஸ் தான் வந்து அடிப்படை. அதை சுற்றி தான் எல்லாமே நடக்கும். அந்த பவர் இல்லாமல் இன்னைக்கு யாருமே யாரையும் மதிக்க மாட்டார்கள். எனவே அந்த பவர் பாலிடிக்ஸ் என்பது கண்டிப்பாக இருக்கும். அந்த பவரை வைத்து தான் இன்றைக்கு ஆட்சியினுடைய நிர்வாகம் கட்டியமைக்கப்படுகிறது. ஒருவேளை ஏதோ ஒரு காலகட்டத்தில் திமுகவினுடைய ஆதரவு வேண்டும் என்று கூட மோடி நினைக்கலாம். ஒருவேளை சந்திரபாபு நாயுடு இல்லைன்னா நிதிஷ்குமார் தங்களை கைவிட்டால் என்ன செய்வது? அப்ப இந்த 40 எம்பிக்களை இவர் திமுகவின் மூலமாக நம்ம வந்து எடுத்துக்கொள்ளலாம் என்ற எண்ணம் கூட அவர்களுக்கு இருக்கும். இது நடக்குமா நடக்காதா என்பது தெரியாது. ஒருவேளை நிதிஷ்குமார் முரண்டு பிடித்தால் இவர் முரண்டு பிடித்தால் நாங்க வந்து எப்படி கலைஞர் அவர்களுக்கு வாஜ்பாய் அவர்கள் ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராமுக்கு ஒத்துக்கொண்டு நாங்கள் வந்து ஆட்சி நடத்துவதற்கு எங்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று கேட்டாரா, அதுபோல அவர் கேட்கக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்பட்டால் ஒருவேளை திமுகவை நம்பலாம் என்று எண்ணம் கூட பிஜேபிக்கு இருக்கலாம். அது திமுகவுக்கு இருக்கான்னு எனக்கு தெரியாது, ஆனா பிஜேபிக்கு இருக்கலாம். அதற்கு விளைவாக கூட இந்த நாணயம் செய்வது கொடுப்பது எல்லாம் நடக்கும். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சூசைடல் முடிவை திமுக எடுத்தால் கண்டிப்பாக திமுக அது தற்கொலை முடிவுக்கு சமமாகத்தான் இருக்கும். அது வெளியிலிருந்து கூட திமுக ஆதரவு கொடுத்தால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு தற்கொலை முடிவாகத்தான் இருக்கும் என்பதை திமுக புரிந்து வைத்திருக்கும் என்று நான் நம்புகிறேன்.
ஆனால் பாஜக கண்டிப்பாக எல்லாருக்கிட்டையும் ஒரு அப்பீஸ்மெண்ட்டாக போய்க்க தான் விரும்புவாங்க. அதுவும் இப்போ ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட்டாக இருக்கிறதுனால மம்தா உட்பட யாராக இருந்தாலும் இப்போ முடிஞ்சால் எதிர்க்கிறத எதிர்ப்போம், ஆனால் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் சிரிக்க வேண்டிய இடத்துல சிரித்து வச்சுக்கோங்கிற மாதிரி கூட யோசிப்பாங்க பாஜக. அப்படிதானே?
அதாவதுங்க, ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லித்தான் எலெக்ஷன் கேம்பெயினே நடத்தினாங்க. அந்த ஜெய் ஸ்ரீராமையே தூக்கி வெளியே போட்டுட்டு ஜெய் ஜெகநாதர் என்று போட்டவர் தானே நரேந்திர மோடி. அதனால அவருக்கு வந்து யாரெல்லாம் முக்கியம் இல்லை, பதவி ஒன்றுதான் முக்கியமே வெளியே யார் யாரு எதுக்குறது, யாரு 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 ஃப்ரெண்டு யார் எனிமி எல்லாம் முக்கியம் கிடையாது. பதவியில இருக்கணும், அந்த பதவியில வந்து தொடர்ந்து இருக்கணும், இதுதான் அவருக்கு முக்கியமே ஒழிய அவருக்கு வந்து யாரை வேணாலும் அப்பீஸ் பண்ணிக்குவாரு, யாரை வேணாலும் கை குலுக்குவாரு, யாரை வேணாலும் காலை வாருவாரு. அப்ப வந்து அது வந்து அவருடைய பிஜேபியினுடைய பழக்கம் என்பதை நான் பார்த்ததுனால, நான் வந்து புரிந்து வைத்ததனால் சொல்கிறேன். இது நமக்கு, எனக்கு மட்டும் இல்லை, இப்ப இன்னைக்கு உலகத்துக்கே இது தெரிந்த ஒரு நிலையாக இருக்கிறது. எனவே இது வந்து பிஜேபி என்பது தேவைப்பட்டால் அவர்கள் காலிலும் விடுவார்கள், தேவையில்லை என்று சொன்னால் கடலிலும் தூக்கி வீசுவார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். யாரு அதிமுக புரிகிறதோ இல்லையோ, ஆனா நம்ம புரிஞ்சுக்கணும். அதிமுகவுக்கு எடப்பாடிக்கு புரிகிறதோ இல்லையோ, ஆனா ஓபிஎஸ்க்கு புரிகிறதோ இல்லையோ, சசிகலாவுக்கு புரிகிறதோ இல்லையோ, டிடிவி தினகரனுக்கு புரிகிறதோ இல்லையோ, ஆனால் பொதுமக்களுக்கு அது புரிந்திருக்கிறது என்றுதான் நம்ம நினைக்க வேண்டும். அந்த பொதுமக்களுக்கு புரிந்த புரிதல் திமுகவுக்கும் இருக்கும் என்றுதான் நான் கருதுகிறேன். கண்டிப்பாக திமுக பிஜேபியுடன் சேருவதற்கு வாய்ப்பில்லை என்றுதான் நான் நினைக்கிறேன். அவர் ஆனால் பிஜேபிக்கு யாரெல்லாரும் வேண்டும். அவர்கள் ஒருவேளை இவர்களை மட்டும் நம்பியிருக்கக்கூடாது. அடுத்த 5 ஆண்டுகளுக்கு நான் பிரதமராக இருக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறார் திரு மோடி அவர்கள். இடையில் கூட அவருக்கு 70 வயது ஆனால் கூட அவர் பதவியை விலகக்கூடாது என்ற நிலையில் தான் அவர் இருக்கிறார். எனவே அவருக்கு எல்லாவற்றையும் அனுசரித்து செல்ல வேண்டும் என்ற நிலைதான் ஏற்பட்டிருக்கிறது என்றுதான் கருதுகிறேன்.
ஏன்னா நீட் எதிர்ப்பு, மாநில சுயாட்சி தொடர்பான கோரிக்கைகள், ஜிஎஸ்டி நிலுவைத் தொகை, பேரிடர் நிதி நிவாரணம், இது போன்ற விஷயங்கள், புதிய கல்விக் கொள்கையை திணிக்காதீங்க, இது மாதிரியான விஷயங்கள்ல பாஜக முரண்டு பிடிக்குது. ஆனால் இந்த மாதிரி விஷயத்தில் அப்பீஸ்மெண்ட்டாக ஒரு லைட்டாக போய்க்குவோம், இந்த மாதிரி விஷயத்தில் என்ன, இதில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை ரொம்ப தெளிவாக ஒரு பவர் பாலிடிக்ஸில் இதெல்லாம் நமக்கு தேவை, ஒரு சாதுரியம் டாக்டிக்ஸ் அப்படிங்கிற ஒரு மூவில் போகிறாங்க அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் சொல்லியிருக்கீங்க. இருந்தாலும் ஐடியாலஜிக்கலாக இந்திய அளவில் எதிர் எதிர் துருவத்தில் இருக்கின்ற இயக்கம் திமுகவும் பாஜகவும். அப்படி கூட்டணி வச்சா பாஜகவுக்கான லாபம் இருக்குமே ஒழிய திமுகவுக்கு கண்டிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரி தற்கொலை முயற்சி தான். அப்படி ஒரு முடிவை இப்போது திமுக எடுக்காது, எடுக்கக்கூடிய நிலையில் அவர்கள் இல்லை அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப தெளிவாக ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வராக என்னெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத, அதே சமயம் என்னெல்லாம் இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது, எதையெல்லாம் களைய வேண்டிய விஷயங்களுங்கிற எச்சரிக்கையும் ரொம்ப தெளிவாக நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்கள் மூலமாக அரசுக்கும் மற்ற கட்சிகளுக்கும் நீங்கள் எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
மிக்க நன்றி ஜீவா. Thank you.